அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai to Kumbakonam main ரோட்டில் மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் மெயின் ரோட்டில் தெற்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் முப்பது, நீளம் நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூவாயிரத்தி எண்ணூறு சதுரடிக்கிட்ட இடம் இருக்குது. சதுரடி ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். பட்டா இடம்தான். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட தான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதான் மெயின் ரோடு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரோடும் எக்ஸ்டென்ஷன்லாம் வந்துருச்சு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. முன்னாடி கடை கட்டிக்கிட்டு பின்னாடி வீடு கட்டிக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அகலமும் முப்பது அடி இருக்குது. முன்னாடி கடை கட்டிக்கிட்டு நடுப்புற வீடும் அதுக்கு பின்னாடி கார்டன் வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் மல்லியத்துக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. டைல்ஸு ஷோரூமு, பைக் ஷோரூமு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஷோரூம் வைக்கிறதுக்கும் நல்ல ஒரு கமர்ஷியல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் நிலத்துக்குடி, நத்தம், நீடூர் சைட்லாம் இடம் இருக்குது. ஆறு லட்சம் ஏழு லட்சத்தில் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.